அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று செப்டம்பர் 15ஆம் தேதி ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உற்சாகம், மகிழ்ச்சி தருவதோடு ஒற்றுமை, பாரம்பரியத்தை போற்றும் ஓணம் பண்டிகை ஏன், எதற்காக, எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் 10 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த ஓணம் பண்டிகை இந்த வருடம் 2024 செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஆரம்பித்து 10வது நாளான இன்று செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமையன்று கொண்டாடப்படுகிறது. ஏன், எதற்காக, எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை பார்க்கலாம். தற்போது கேரளா என அழைக்கப்படும் மலையாள தேசம்தான் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. 30 முக்கோடி தேவர்களும் அதிசயப்படும்படியும் பொறாமை கொள்ளும்படியும் நல்லாட்சி செய்தார் மகாபலி சக்கரவர்த்தி. மக்களின் மனம் கோணாமலும் கேட்பவர்களுக்கு வாரி வாரி வழங்கியும் பொற்கால ஆட்சி நடத்தி வந்தார். அவரை அசுரகுரு சுக்ராச்சாரியார் வழிநடத்தி வந்தார். தேவர்கள் பொறாமைப்பட்டு தேவேந்திரனிடம் முறையிட்டனர். அவர் விஷ்ணுவிடம் கூறினார். நல்லாட்சி நடத்தி வரும் மகாபலி மீது தேவர்கள் குறை கூறுகிறார்களே என்று நினைத்தார் மகாவிஷ்ணு. இவை வையம் நிலைத்திருக்கும் வரையில் மகாபலி புகழுடன் இருக்குமாறு அனுக்கிரகம் செய்ய முடிவு செய்தார். குள்ளமான வாமனனாக அவதாரம் எடுத்து பூலோகம் வந்தார். தானம் கேட்பதற்காக கொடை வள்ளலாம் மகாபலியிடம் சென்றார். விஷ்ணுதான் வாமன அவதாரம் எடுத்து வருகிறார் என்பதை ஞான திருஷ்டியில் தெரிந்து கொண்டார் சுக்ராச்சாரியார். வாமனனாய் வந்திருப்பது சாட்சாத் மகாவிஷ்ணு. அவசரப்பட்டு எந்த வாக்கும் கொடுத்து விடாதே. அது உன் ஆட்சி அதிகாரம் மட்டுமின்றி ஆயுளுக்கும் ஆபத்தாய் முடியும் என்று மகாபலியை எச்சரித்தார் சுக்ராச்சாரியார். மகாபலி கேட்கவில்லை. நான் சிறப்பாக ஆட்சி நடத்துவதை, மக்களுக்கு வாரி வழங்குவதை அகில உலகமும் பாராட்டுகிறது. இதை கேள்விப்பட்டு பகவானே இறங்கி வருவது நான் செய்த பெரும் பாக்கியம். எல்லோரும் கடவுளிடம்தான் கேட்பார்கள். அந்த கடவுளே இறங்கி வந்து என்னிடம் கேட்கப் போகிறார் என்றால் அவருக்கு கொடுப்பதை விட வேறு என்ன புண்ணியம் இருக்கப் போகிறது என்றார் மகாபலி. விஷ்ணுவை தரிசிக்க காத்திருந்தார். மகாபலியிடம் வந்து சேர்ந்த வாமனன் தனக்கு 3 அடி நிலம் தேவைப்படுவதாக கூறினார்.
குள்ளமான உருவத்துடன் வந்த வாமனனை மகாபலி விழுந்து வணங்கினார். 3 அடி நிலம்தானே, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். நிலம் தருவதாக தாரை வார்த்து கொடு என்றார் வாமனன். இடையே புகுந்தார் சுக்ராச்சாரியார். மகாபலி, வந்திருப்பது மகாவிஷ்ணு. 3 அடி நிலம்தானே என சாதாரணமாக நினைத்து தாரை வார்த்து கொடுத்து விடாதே என்றார். அப்போதும் மகாபலி கேட்கவில்லை. தாரை வார்ப்பதாக கமண்டல நீரை சாய்க்கத் தொடங்கினார். குரு சுக்ராச்சாரியாரின் மனம் கேட்கவில்லை. வண்டாக மாறி கமண்டலத்தின் துளையை அடைத்து கொண்டார். மகாபலி கமண்டலத்தை எவ்வளவு சாய்த்தும் தண்ணீர் வரவில்லை. சுக்கிரனின் இந்த காரியத்தை தெரிந்து கொண்டார் வாமனன். கையிலிருந்த தர்பையை எடுத்து கமண்டலத் துளையில் குத்தினார். வண்டாக இருந்த சுக்ராச்சாரியாரின் கண்ணில் குத்தியதால் பார்வையை இழந்தார். கமண்டலத்தில் இருந்து நீர் வெளியேற அதை தன் கையால் பிடித்து 3 அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுத்தார் மகாபலி. 3 அடி நிலம் எடுத்துக்கொள்ளலாமே என்றார் வாமனன். தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் என்றார் மகாபலி. குள்ள வாமனனாக இருந்த மகாவிஷ்ணு ஓங்கி உலகளந்த உத்தமனாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றார். ஒரு பாதத்தை பூமியிலும் இன்னொரு பாதத்தை ஆகாயத்திலும் வைத்தார். 3 அடி கொடுப்பதாக சொன்னாய், 2 அடி அளந்து விட்டேன், மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்றார். உலகையை அளக்கும் பரந்தாமனே, உங்களுக்கு என்னையே தருகிறேன். மூன்றாவது அடியை என் தலையில் வைத்து அளந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சிரம் தாழ்த்தி நின்றார் மகாபலி. அவரது தலையில் தன் பாதத்தை வைத்து அழுத்தி பாதாள லோகத்துக்கு அனுப்பினார் மகாவிஷ்ணு. கொடை வள்ளலாக திகழும் மகாபலியின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கவும் அருள் செய்தார். மகாவிஷ்ணுவிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார் மகாபலி. நீங்கா புகழ் தந்தருளிய பெருமாளே, நாட்டு மக்களை என் உயிராக கருதி ஆட்சி செய்து வந்திருக்கிறேன். அவர்களை பிரிவது கஷ்டமாக இருக்கிறது. ஆண்டுதோறும் ஒரு நாளில் அவர்களை நான் சந்திக்க வரமருள வேண்டும் என வேண்டினார். அவ்வாறே நடக்க அருள் செய்தார் மகாவிஷ்ணு. தன் நாட்டு மக்கள் வளமாக சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று பார்க்க ஆண்டுதோறும் ஓணப் பண்டிகையின் போது மகாபலி பூ உலகிற்கு வருவதாக ஐதீகம். அதனால்தான் அவரை வரவேற்கும் விதமாக 10 நாள் பண்டிகையாக ஓணத்தை கொண்டாடுகின்றனர். மக்களை பார்ப்பதற்காக ஊர் ஊராக வீதி வீதியாக மகாபலி வருவார் என்பது நம்பிக்கை. அதனால் அவரை வரவேற்கும் பொருட்டு தெருக்கள் தோறும் மக்கள் வண்ண மலர்களால் அத்தப்பூ கோலமிட்டு தோரணங்கள் கட்டி அழகுபடுத்துகிறார்கள்.
சந்தியா விருந்து என்று வாழை இலையில் மன்னருக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் சமைத்து படைத்து வணங்கி அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று கூடி விருந்துண்டு மகிழ்கிறார்கள். ஓணம் பண்டிகையின் போது மக்கள் பெரும்பாலும் புதிய ஆடைகளை அணிவார்கள். குறிப்பாக பெண்களுக்கு வெள்ளை மற்றும் தங்க பார்டர் புடவை மற்றும் ஆண்களுக்கு தங்க பார்டர்கள் கொண்ட வெள்ளை வேட்டி அணிவார்கள். மன்னன் மகாபலியின் கதையை பாடி கேரளாவின் வளமானத்தையும் பாரம்பரியத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் நாட்டுப்புற நிகழ்ச்சிகளை செய்து ஓணத்தை சிறப்பிப்பார்கள். கலை கலாச்சார நிகழ்ச்சிகள், படகு போட்டிகள், மாறுவேட போட்டிகள் நடத்தி உற்சாகம் அடைகிறார்கள். மகாபலி போல வேடமிட்டு வருபவர்கள் எல்லோருக்கும் ஆசி வழங்குவது கண்கொள்ளா காட்சியாகும். பெருமாளின் நட்சத்திரம் திருவோணம். இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் தடைகள், இடையூறுகள் நீங்கி சுபயோக வாழ்வு கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திர திசை நடப்பவர்கள் பெருமாளை தரிசித்து வணங்குவது சிறப்பாகும். நாம் இன்று வாமனமூர்த்தியான உலகளந்த பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி கற்கண்டை பிரசாதமாக படைத்து வணங்கி நற்பலன்களை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.